ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Share Pazhagu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சௌரப் முகர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விஷயங்கள் சொல்லியிருக்காரு, மார்க்கெட்டை எதுவும் டிரைவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை பார்க்க போறோம். நெக்ஸ்ட் நாளைக்கு வந்து Nifty யோடைய மந்த்லி எக்ஸ்பைரி, ஸோ அதனுடைய Nifty bank Nifty support and resistance level என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எங்க இருக்குன்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இவர் சொன்ன அந்த மூணு விஷயத்துக்கு நம்ம போயிடலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து FII மேனேஜர்ஸ் கிட்ட இவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு, அவங்க இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. FII இன்ஃப்ளோ ஃபியூச்சர்ல அதிகமாகுன்றதை நம்ம வந்து இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். செகண்ட் இவர் சொல்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல் வந்து ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்ப பெனிஃபிட் அப்படின்னா பிப்டீன் பர்சன்ட்டுக்குள்ள இந்த ட்ரேட் டீல் முடிஞ்சதுன்னா இந்தியாவுக்கு பெனிஃபிட். ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்தியாவுடைய பைலேட்டரல் ட்ரேட், அதாவது இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் ரெண்டு சைடு நடக்கிற ட்ரேட் வந்து ஒன் நைன்டி நைன் பில்லியன்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியனா வந்து போறதுக்காக இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டபுள் ஆகும் போது டேரிஃப் பிப்டீன் பர்சன்ட்டுக்குள்ள இருந்ததுன்னா இந்தியாவுக்கு பெனிஃபிட்னு சொல்றாங்க. இது வந்து செகண்ட் ட்ரிகரா இருக்கும் மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட்டுக்கு. தேர்ட் இவர் சொல்ற ஃபேக்டர் என்னன்னா பிரைவேட் கேபெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அதிகமாயிருக்கு. ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து முப்பத்தி நாலு லட்சம் கோடி வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல போயிருக்கு. டுவெண்ட்டி டூ பர்சன்ட், அதாவது பழைய ஆறு மாசத்தை விட இந்த ஆறு மாசத்தை இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இந்த கெபாக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயம்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தின டீடைல்டு வீடியோ நம்ம வந்து மேக்ரோ எக்கனாமிக்ஸை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் லாஸ்ட் வீக்ல, அதுல கிளியரா அப்டேட் பண்ணியிருக்கோம். அதே பாயிண்ட் தான் இவரும் இப்ப சொல்லியிருக்காரு. ஸோ இவர் பேக்கப் பாயிண்டா சொல்ற விஷயம் என்னன்னா இந்த கெபாக்ஸ் இன்க்ரீஸுக்கு LT, அதுக்கப்புறம் கூகுளோடைய ரீசெண்ட் அனௌன்ஸ்மெண்ட். ஸோ இந்த மூணு விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்திய மார்க்கெட்டுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் என்னன்னா, இந்த விஷயங்கள்லாம் சார்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த ட்ரேட் டீல் சைன் ஆச்சுனாலோ FII உள்ள வந்தாலோ மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மூவே கொடுத்துரும். ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட் கூட வந்து மூவ் ஆகலாம் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஸ்பேன்ல. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்வெஸ்ட் பண்றது ஒரு நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்ஸ், ஒரு ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் நல்ல லெவல்ல கிடைக்குதுன்னா வாங்கி போறது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் நான் பாக்குறேன். நீங்க என்ன பாக்குறீங்கன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க இன்வெஸ்டரா இருந்தா இப்ப இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா, இது எல்லா கன்ஃபர்மேஷனும் வந்ததுக்கு அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா, உங்க பிளான் என்னன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்ப நெக்ஸ்ட் நம்ம வந்து மந்த்லி எக்ஸ்பைரி வந்து நாளைக்கு இருக்கு Nifty bank Nifty, இது அதோட லெவல்ஸ் பார்த்துடலாம். பேங்க் Nifty க்கு சப்போர்ட் லெவல் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த லெவல் தான் இருக்கும், ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது லெவல். இது வந்து சப்போர்ட்டா இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கரண்டா இருக்க லெவல் வந்து ரெசிஸ்டன்ஸா இருக்கும். ஸோ இது எந்த சைடு பிரேக் அவுட் ஆகுதோ அந்த சைடு வந்து மார்க்கெட் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதனுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து இப்ப பாத்துடலாம். ஸோ பேங்க் Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எங்க இருக்கு அப்படின்னா ஐம்பத்தி எட்டாயிரத்துல மேக்சிமம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இதனுடைய PCR ஒன் பாயிண்ட் ஒன்ல இருக்கு. ரெண்டுமே ஒரு பாசிட்டிவ் இண்டிகேஷன் தான். ஸோ இந்த PCR ஒரு பாயிண்ட் எயிட்டுக்குள்ள வந்துட்டு இந்த ஐம்பத்தி எட்டாயிரம் உடைய மேக்சிமம் புட் ஆப்ஷனும் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா தான் bank Nifty ஐம்பத்தி எட்டாயிரத்தை உடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லை க்ளோசிங் வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கு மேல இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து Nifty யோட லெவல்ஸ் பார்த்துடலாம்.
Nifty நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் இந்த ஸ்ட்ராங் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல இருந்து இப்போ நல்ல ஒரு மூவ் கொடுத்துருக்கு. ஸோ நாளைக்கு என்ன சப்போர்ட்டா இருக்கலாம் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது லெவல், இது வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டா இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரம் லெவல் வந்து இன்னைக்கு ஹை போச்சு, இது வந்து ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸா இருக்கும். ஸோ இதை பிரேக் பண்ணிட்டு போச்சு அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி நூறு, இது வந்து நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸா இருக்கும். ஸோ நாளைக்கு வந்து இப்படிதான் ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்னு இந்த ரெசிஸ்டன்ஸ் போயிட்டு திருப்பி கீழே இறங்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் உடைச்சது அப்படின்னா இங்க வந்து ஒரு இருபத்தாறாயிரத்தி நூறு வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா புட்கால் ரேஷியோ என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ Nifty ல இப்போதைக்கு புட்கால் ரேஷியோ வந்து ஒன்ல இருக்கு. இன்னைக்கு வந்து ஒன் பாயிண்ட் டூ வரைக்கும் போச்சு. லோ வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட் செவன்ல இருந்தது. ஸோ இதுல வந்து மேக்சிமம் கால் ஆப்ஷன் வந்து எதுல இருக்குன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுல இருக்கு. இப்போ இந்த இருபத்தாறாயிரம் லெவல் வந்து பாத்தீங்கன்னா டெம்பரரி ரெசிஸ்டன்ஸா இருக்கும். இதை பிரேக் பண்ணுச்சுன்னா அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நூறு பாயிண்ட்டுக்கு இருக்கு. ஸோ இதுதான் வந்து open interest details. So next நம்ம FII ஆக்டிவிட்டி பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு வந்து FII வந்து வெறும் ஐம்பத்தஞ்சு கோடி தான் செல் பண்ணியிருக்காங்க. DII வந்து ரெண்டாயிரத்தி நானூறு கோடி பை பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து மார்க்கெட்டை மூவ் பண்ணியிருக்கு. ஸோ நாளைக்கே FII பெருசாக செல் பண்ணல அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி நூறு வரைக்கும் மார்க்கெட் போகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட் இப்போ என்ன இருக்குன்றதை பார்த்துடலாம். குளோபல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகல, யூரோப்பியன் மார்க்கெட் வந்து ஃபிளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏஷியன் மார்க்கெட் வந்து மோஸ்ட்லி எல்லாமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் மூவ் தான் வந்து கொடுத்துருக்கு. உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கேளுங்க. Thank you.